கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இரண்டாவது மாதத்தை கர்த்தர் கிருபையாக நமக்கு தந்திருக்கிறார். அன்பானவர்களே, இந்த ஆண்டு கர்த்தர் நமக்கு சொன்ன காரியம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். கடந்த நாளில நம்ம வாழ்க்கையில பெரிய பெரிய பாடுகள் வந்தது, போராட்டம் வந்தது, பிரச்சனை வந்தது, நிந்தை வந்தது, அவமானம் வந்தது. ஆனா கர்த்தர் பெரியவராயிருந்து கர்த்தர் நம்மை விலக்கினார், நம்மை பாதுகாத்தார், கர்த்தர் நம்மை பராமரித்தார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் பெரியவர் என்பதை நிரூபித்து காண்பித்தார். இந்த இரண்டாவது மாதத்திற்கும் தேவன் கொடுக்கிற வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே கர்த்தர் இப்படி சொல்லியிருக்கிறார்: எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன்னு வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா. எந்த ஜாதிகளிடத்திலும் அது வந்து செய்யப்படாது, அதை கேள்விப்பட்டிருக்க முடியாது. அப்படிப்பட்ட அதிசயம் உனக்கு, அதாவது கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு, கர்த்தருடைய நாமத்தை தரித்து கொண்டவர்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் அன்று இஸ்ரவேலுக்கு இந்த வாக்கு கொடுத்தாரு. அந்த வாக்கு தத்தத்தை நமக்கும் கொடுக்கிறார். நம்முடைய ஆண்டவர் வாக்கு தத்தத்தை அவர் வாக்கு தத்தத்தில் மாறாதவர். இயேசு கிறிஸ்து நேற்று இன்றும் என்று மாறாதவர் என்று சொல்லப்பட்டபடி அவர் சொன்ன காரியத்தை செய்கிறவர். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்க வாழ்க்கையில் இந்த மாதத்துல இதுவரைக்கும் நடக்காத அதிசயங்களை, கேள்விப்படாத அதிசயங்களை, காணாத அதிசயங்களை, வராத நன்மைகளை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வர பண்ணுவார். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில உங்கள் கண்கள் காணும்படி செய்வார். அப்ப இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் அப்படி என்ன எந்த ஜனத்திலும் செய்யப்படாத அதிசயத்தை செய்தார் என்று சொன்னா, நீங்க அந்த யாத்திராகமத்தின் புஸ்தகத்துல அந்த முப்பத்தி நாலாம் அதிகாரத்துல முந்தின வசனத்தை நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, அங்க வந்து மோசே இப்படி விண்ணப்பம் பண்ணுகிறார்: தேவனே, நீர் எங்கள் நடுவில் எழுந்தருள வேண்டும், நீ எங்க நடுவில் இல்லாம போயிடக்கூடாது, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் தேவன் எங்கள் நடுவில் எழுந்தருள வேண்டும், எங்க அக்கிரமங்களை எங்க பாவங்களை எல்லாம் மன்னிக்கணும். ஏன்னா அங்க யாத்திராகமத்துல ஆண்டவர் முப்பத்தி மூணு மூணுல சொன்னார், நான் உங்க நடுவுல எழுந்தருள மாட்டேன், வர மாட்டேன். காரணம், நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், நான் வந்தேன்னா நீங்க சங்காரம் ஆயிருவீங்க, ஒரு பெரிய ஆபத்து வந்துடும். ஆனா ஆண்டவருடைய அந்த வார்த்தைக்கு மோசையால் அங்கீகரிக்க முடியல. கர்த்தர் இல்லாத வாழ்க்கை அது ஒரு வாழ்க்கையா? எல்லா ஜனங்களுக்கு கிடைக்காத பாக்கியம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிடைத்தது. அந்த பாக்கியம் என்ன? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வம் அவர்களோடு இருப்பதுதான். அவருடைய பிரசன்னத்தினால் நிரப்பினார். பகலிலே மேக ஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம். அது பிரத்யட்சமான தேவன் கூட இருக்கிறாரு, தேவன் எழுந்தருளி இருக்கிறாரு. இதை கண்டுதான் அவர்கள் வந்து வழி நடத்தப்படாமல் தேவன் எழுந்தருளி இருப்பதுதான் எந்த ஜனத்தினிடத்திலும் சொல்லப்படாத அதிசயம். அதனாலதான் தாவீது மோசே வந்து ஜெபம் பண்ணும் பொழுது அந்த உடன்படிக்கை பற்றி அவங்க பிரயாணத்துல இப்படி விண்ணப்பம் பண்ணுகிறார். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தஞ்சு வசனத்துல, பெட்டியானது புறப்படும் போது மோசே, கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உம்மை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போவார்களாக. அப்ப அந்த உடன்படிக்கை பெட்டி தான் நமக்கு தெரியும், அவர்களுக்கு பாதை காட்டினது. அவர் எந்த இடத்துல பாளையம் இறங்கணும், எப்ப அவங்க வந்து அந்த இடத்தை விட்டு அவர்கள் பிரயாணப்படணும், இதற்கு அந்த உடன்படிக்கை பெட்டியை தான் கர்த்தர் வந்து அவங்களுக்கு அத்தாட்சியாக வைத்திருந்தார். அதுதான் அவர்களுக்கு சரியா நடத்திட்டு போச்சு. நமக்கு கர்த்தர் உடன்படிக்கை பெட்டியாகிய தம்முடைய பரிசுத்த வேதாகமத்தை தந்திருக்கிறாரு. அதன் மூலம் கர்த்தர் நம்ம கூட பேசுறாரு, நமக்கு பாதை காட்டுகிறார், நமக்கு வழி காட்டுகிறார். பயப்படாதீங்க, கஷ்டம் வருதா, போராட்டம் வருதா, பாதை தெரியலையா, தனியா போய் முழங்கால் படியிடுங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தருடைய வேதத்துல நீங்க தேடி வாசிங்க. ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு வார்த்தை சொல்லும், எனக்கு ஒரு வழிகாட்டும், உம்முடைய வார்த்தை கிடைக்காம உம்முடைய வெளிச்சம், உம்முடைய வசனமாகிய வெளிச்சத்தில் நான் நடக்கட்டும், அப்படியெல்லாம் கேட்டு பாருங்க. கர்த்தர் பேசுவாரு. அவர் இன்னைக்கு எழுதி கொடுத்திருக்கிற வேதத்தை இன்னைக்கு அந்நிய காரியமா நம்ம நினைக்கிறதுனாலதான் ஆசீர்வாதம் இல்லை. எந்த ஜனத்திலும் செய்யப்படாத அதிசயம் என்ன, இங்க சொல்லப்பட்டபடி கர்த்தர் அவர் நடுவில் எழுந்தருளி இருப்பதுதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் அந்த யாத்திராகமத்தின் புஸ்தகத்துல ஆண்டவர் வந்து அந்த முப்பத்தி நாலாம் அதிகாரத்துல இருபத்தி நாலாம் வசனத்தை இப்படி சொல்றார். சத்து அவர் வந்து தேவன் எந்த ஜாதிக்கும் செய்யப்பட அதிசயம் என்ன, சத்துருக்களை துரத்தி அவர்கள் உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேங்கிறார். அதாவது உபாகமம் பன்னிரெண்டு இருபதுல, உன் தேவனாய் கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன் எல்லைகளை விஸ்தாரமாக்கும் போது நீ இறைச்சி புசிக்க ஆசை கொண்டு இறைச்சி புசிப்பேன் என்பாயாகில் நீ உன் இஷ்டப்படி இறைச்சி புசிக்கலாம். அப்போ ஆண்டவர் சொல்றார், உனக்கு இஷ்டமானபடி நீ வாழ்வதற்கு கேட்டதெல்லாம் கொடுப்பதற்கு கர்த்தர் வந்து அந்த ஜனங்களுக்கு செஞ்ச இன்னொரு யாருக்கும் சொல்லாத ஒரு வார்த்தை, சத்துருக்களை துரத்தி போடுவேன், உன் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். கிறிஸ்தவத்திற்கு ஆண்டவர் வந்து விருத்தி தான் அடையணும். அதை ஒரு மட் ஒரு எல்லை இல்லை, இதுதான் எல்லை என்பது இல்லை. அன்புல, பரிசுத்தத்துல, கர்த்தரை அறிகிற அறிவில, கர்த்தருக்காய் ஓடுகிறதுல, உழைக்கிறதுல, பிரியமான சகோதரனே, பிரியமான சகோதரியே, என் அன்பான ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, ஆண்டவர் உங்களுக்குன்னு ஒரு விஸ்தாரமான எல்லை வைத்திருக்கிறார். ஆபிரகாமுக்கு சொன்னார் இல்லையா, ஆபிரகாமே லோத்தும் பிரிந்து போன பின்பு கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட பேசுறார், உன் கண்களை ஏறெடுத்து பார், கிழக்கையும் மேற்கையும் வடக்கையும் தெற்கையும் கண்களை ஏறெடுத்து பார், நீ நடந்து திரி, இந்த பூமி உனக்கு சொந்தமாய் கொடுத்தேன், உன் சந்ததிக்கு சொந்தமாய் கொடுத்தேன். எத்தனை ஆச்சரியமான ஒரு காரியம் பாருங்க. இந்த காரியத்தை உங்களுக்கு உங்க சந்ததிக்கு தேவன் நிறைய ஆசீர்வாதம் வச்சிருக்கிறாரு. ஆண்டவர் தான் அந்த எல்லைகளை வைத்திருக்கார். அது அந்த நன்மை அவற்றை தான் இருக்குது.
உங்க எல்லைகள் விஸ்தாரமாக்கப்படும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இது எந்த ஜனத்துக்கும் இது இந்த அதிசயம் கிடைக்காது. கர்த்தரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு அவரை அப்பா பிதாவென்று அழைக்கிற ஜனங்களுக்கு தான் இது உண்டு. பிரியமானவர், இந்த மாதத்தில் கர்த்தர் அப்படி உங்க வாழ்க்கையில செய்வார் என்று வாக்கு பண்ணுகிறார். மூன்றாவதாக நீங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து ஆண்டவர் வந்து யாத்திராகமத்தின் புஸ்தகத்துல முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது வசனத்தை பாத்தீங்கன்னா அந்த கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிய கற்பலகை எழுதிட்டு வரும் பொழுது மோசேயினுடைய முகம் பிரகாசமாய் இருக்கிறது, அவனுக்கு தெரியல. ஆரோனும் இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து பார்க்கும் பொழுதுதான் சொல்லுகிறார்கள், மோசேயினுடைய முகம் பிரகாசமாய் இருந்தது, அவனோடு பேச பயந்தார்கள். இன்றைக்கு நமக்குள்ளே கிறிஸ்து இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் பார்க்கும்படிக்கு அவருடைய வெளிச்சம், அவருடைய மகிமை, அவருடைய அவருடைய மகத்துவம் நம்மிடத்திலிருந்து வெளிப்படும். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய எபேசியர் அஞ்சு எட்டு சொல்லப்படும், முற்காலத்திலே அந்தகாரமாய் இருந்தீர்கள், இருளின் ஆதிக்கத்திலே இருந்தீங்க, அந்தகாரத்தின் பிள்ளைகளா, இப்போ வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள வேண்டும். யோவான் ஒண்ணு ஒன்பதுல சொல்றாரு, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியா நம்ம இருக்கிறோம். மத்தேயு அஞ்சு பதினாறுல இயேசு சொன்னார், மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்கும்படியாக உங்கள் வெளிச்சம் உங்கள் நற்கிரியை மற்றவர்களுக்கு முன்பாய் பிரகாசிக்கட்டும் என்று சொன்னார். அப்போ நம்ம மூலமா கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வெளிச்சம் மற்றவர்கள் பார்க்கத்தக்கதாக தேவன் கிரியை செய்வாரு, தேவன் செயல்படுவார். அதை பார்க்கணும். கடைசியில நீங்க உபாகமத்தின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல சொல்றாரு, ஆண்டவர் சொல்ல, நீ என் கற்பனைகளையும் என் கட்டளைகளையும் நீ கை கொண்டால் எல்லா ஜனங்களுக்கும் சகல ஜாதிகளுக்குள்ளும் உன்னை மேன்மையாக வைப்பேங்கிறாரு. இவ்வளவு மகத்துவமான ஆண்டவர் பாருங்க. வேற யாருக்கும் இந்த வாக்கு கொடுக்கல, இஸ்ரவேலுக்கு தான் கொடுத்தார். நாம தான் இந்த புதிய ஏற்பாட்டு இஸ்ரவேலர், நாம தான் நாம தான் உடன்படிக்கையின் ஜனம், இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்திற்கு சொந்தமானவர்கள். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மாதம் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், எந்த ஜனங்களிடத்திலும் செய்யப்படாத அதிசயம் உங்க வாழ்க்கையில நடக்கும், உங்க குடும்பத்துல நடக்கும், உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில நடக்கும், உங்க சபையில நடக்கும், உங்க தெருக்கள நடக்கும், உங்க ஊழியத்தை நடக்கும். விசுவாசிங்க, கர்த்தர் அப்படியே செய்வார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, இந்த மாதத்தில் நீர் எனக்கு தந்த யாத்திரை முப்பத்தி நாலு பத்தின்படி ஆண்டவரே, எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயத்தை உன் ஜனங்கள் எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, இந்த வார்த்தை விசுவாசிக்கிறோம். இந்த வார்த்தை தேவனால் கொடுக்கப்பட்ட வார்த்தை. இந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய ஆண்டவரே வல்லமை வெளிப்படட்டும், மகிமை வெளிப்படட்டும். ஆண்டவரே, சத்துருக்களை பாதபடியாக்கி போடும். சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி எங்கள் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணும் ஆண்டவரே. ஆண்டவர், எல்லா ஜனங்கள் மத்தியிலும் எங்களை மேன்மையாய் வைப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். அந்த மேன்மையை, அந்த மகத்துவத்தை இந்த மாதத்தை நாங்கள் பெற்று அனுபவிக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறாரு. இதை ஒரு முறை கேளுங்கள். கேட்காத உங்க நண்பர்களுக்கு நீங்கள் அனுப்புங்கள். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் கர்த்தர் இந்த மாதத்தில் ஆண்டவர் வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். கர்த்தர் சகல ஜாதிகளுக்கும் ஜனங்களுக்கும் மத்தியில உங்களை மேன்மையாக வைப்பார். ஆமேன், ஆமேன். God bless you.